மெய்பொருள் காண்பது அறிவு. நொறுங்க தின்றால் 100 வயது அப்படிங்கிற பழமொழி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். நம்ம உடம்புல பல்வேறு மண்டலங்கள் இருக்கு. ஜீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், சுவாச மண்டலம், இந்த மாதிரி பல்வேறு மண்டலங்கள் இருக்கு. அதுல இந்த நொறுங்க தின்றால் 100 வயது அப்படிங்கிறது நம்ம ஆரோக்கியமாக ஆயுளை நீட்டிப்பதற்கான ஒரு வழிமுறையை சொல்லுது, நொறுங்க சாப்பிட்றது. இதை நம்ம மண்டலங்களோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா ஜீரண மண்டலத்தோட இது ஒத்து வருது. அப்ப ஜீரண மண்டலத்தை பத்தி முழுமையா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஜீரண மண்டலம் அப்படின்னால், ஜீரணம் அப்படின்னால் உணவை வாயில போடுறதுல இருந்து அது முழுமையாக ஜீரணமாகி இந்த உடலை விட்டு என்னைக்கு வெளியேறுதோ அது வரைக்கும் ஜீரண மண்டலங்கள் தான். That includes not only வயிறு, குடல்கள், சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஜீரண மண்டலம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இது ஒரு பெரிய கான்செப்ட். ஜீரண மண்டலத்துல ரெண்டு வகையான ஜீரணங்கள் இருக்கு. முதல் கட்ட ஜீரணம் இருக்கு, இரண்டாம் கட்ட ஜீரணம் இருக்கு. ஸோ இந்த வீடியோ ரெண்டு பாகங்களா இருக்கும். முதல் பாகத்துல நம்ம முதல் கட்ட ஜீரணத்தை பத்தி பார்க்கலாம். அதற்கு எந்த உறுப்புக்கெல்லாம் உதவி செய்யுது, இரண்டாம் கட்ட ஜீரணத்துக்கு எந்த உறுப்புகள் உதவி செய்யுதுன்னு நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். இதுல முதற்கட்ட ஜீரணத்துல வாய், வயிறு. இந்த வாயில நம்ம 32 பற்களை வச்சு சாலிடான விஷயங்களா இருக்கும் பட்சத்தில் நல்ல நொறுங்க மென்று சாப்பிட்றதுக்கு உதவி பண்ணுது. லிக்விட் ஐட்டம்ஸ் நம்ம அப்படியே டைரக்டா கன்சியூம் பண்ணிடுறோம். வயிற்றுல இருக்கக்கூடிய ஜீரண நீர்கள் அந்த முதற்கட்ட ஜீரணத்திலேயே அந்த லிக்விட் ஐட்டம்ஸை டைஜஸ்ட் பண்ணிடுது. சரி, இந்த ஜீரண நீர்கள் வயிற்றுக்கு எங்க இருந்து வருது அதுவும் நமக்கு தெரியணும் இல்லையா? நமக்கு உணவு இருக்கு அப்படின்னா உணவு விவசாயம் பண்ண விவசாயிக்கிட்ட இருந்து கடையில இருந்து நம்ம வீட்டுக்கு வந்து சேருது. அதே போல இந்த வயிற்றுல இருக்கக்கூடிய ஜீரண நீர்கள் மண்ணீரல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்பிளீன் இருக்கு இல்லையா, அந்த உறுப்பு தான் ஜீரண நீர்களை வயிற்றுக்கு கொண்டு வந்து சேர்க்குது. இது தனியா ஒரு சப்ஜெக்டா போகும். அதனுடைய தொடர்புகள் இது எல்லாமே நம்ம உடலியல் உளவியல் அப்படிங்கிற கிளாஸ்ல, ஆன்லைன் கிளாஸ்ல சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணி முழுமையா நம்மளுடைய உடலியலையும் உளவியலையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜீரணத்தை நம்ம பார்த்துடலாம். இந்த ஜீரண நீர்கள் ஏதோ ஒரு வகையில் நம்ம வயிற்றுல வந்து சேர்ந்துருது. எந்த நொடி இந்த ஜீரண நீர்கள் நம்ம வயிற்றுல வந்து சேருதோ அந்த நொடி நமக்கு பசி உணர்வு, கப கபன்னு இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பசி உணர்வு நம்மளுக்கு தோன்றுது. உடனே நம்ம சாப்பிட்றோம். அந்த சாப்பிடக்கூடிய உணவை முதல் கட்ட ஜீரணமாக வாயில நொறுங்க சாப்பிட்றோம். அது கூழாகி வயிற்றுக்குள்ள போகுது. அந்த ஆசிட்ஸ் அந்த கூழை, அந்த லிக்விட் ஃபார்மட்டை ஃபெர்மெண்ட் பண்ணி நமக்கு சக்தியாக மாற்றுகிறது.
அந்த வயிற்றுக்குள்ளேயும் ஸ்மாஷர் அப்படின்னு சொல்லக்கூடியது, சக்கர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது குடல், அதாவது தோல் ஃபார்மெட்டில் தான் இருக்கும். அந்த வயிறு அப்படிங்கிறது பைய தோல் ஃபார்மெட்டில் தான் இருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய உணவுகளை ஸ்மாஷ் பண்ணி சக்கர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உறிஞ்சிகள் அந்த உணவுகளை இருக்கக்கூடிய சக்திகளை உறிஞ்சு நமக்கு என்ன மாதிரியான சக்திகள் தேவையோ அதுவாக கன்வெர்ட் பண்ணிக்குது. இந்த டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீரண நீர்கள்னு சொல்லக்கூடியது இந்த வயிற்றுக்குள்ள இருக்கு. நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ இந்த ஜீரண விஷயங்கள் உபாதைகள் இருக்கிறவங்களுக்கு இல்லை இந்த உணவை நம்ம உள்ள போடுறோம் இல்லையா, அந்த உணவு என்னவாக மாறுகிறது, என்ன கண்டிஷன்ல இருக்கும், அப்ப என்ன மாதிரியான உணவுகளை நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். நான் ஒரு கீரையை சாப்பிட்றேன், அதில் அந்த கீரையை வந்து நான் சமைச்சு வைக்கிறேன். ரெண்டு கான்செப்ட் எடுத்துக்கோ. ஒன்று நான் சாப்பிட்றேன், ஒன்று சமைச்சு நான் வெளியில வச்சிருக்கேன். நான் நல்லா நொறுங்க மென்று சாப்பிட்றேன், அதே போல் வெளியில வச்சிருக்கேன். ரெண்டுமே ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கு அப்படின்னா என்னுடைய வயிற்றுல என்ன மாதிரியான நிலையில இருக்கும், அதே போல இந்த வெளியிலையும் ஒரு மாதிரியான நிலையில் இருக்கும். இன்னும் ஒரு எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லலாம், ஒன்று விளக்கமா சொல்லலாம் அப்படின்னா என்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய நிலையை காட்டிலும் ஒரு பெட்டரான நிலையில தான் வெளியில இருக்கக்கூடிய அந்த கீரை இருக்கும். எப்படி அப்படிங்கிறத இன்னொரு விளக்கத்துல பார்க்கலாம். ஒரு அசைவ பொருள் நான் சாப்பிட்றேன், அதே போல ஒரு அசைவ பொருளை நான் சமைச்சு வைக்கிறேன். அசைவம் செரிக்கிறதுக்கு 2 நாள் ஆகும் நம்ம படிச்சிருக்கிறோம், தெரிஞ்சிருக்கிறோம். சரி, அசைவம் சாப்பிட்டோம் அப்படின்னா அடுத்த வேலைக்கு பசி உணர்வும் நமக்கு கம்மியாக தான் இருக்கும். அப்போ நீண்ட நேரம் அது வயிற்றுல தங்கி இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒரு சிக்கனை சமைச்சு நான் வச்சிருக்கேன், வெளியில வச்சிருக்க சிக்கனே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா கெட்டு போயிடும், சூடு பண்ணணும். இந்த வயிற்றுக்குள்ள போன நான்வெஜ் 2 நாள் 48 மணி நேரம் வரைக்கும் ஜீரணம் ஆகாமல் இருக்கும், இந்த உடல்ல இருக்கும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். உடல்ல அப்படின்றப்ப வயிற்றுல இருக்காது, குடல்களுக்கு மாறிடும். அது இரண்டாம் கட்ட ஜீரணம், அடுத்த வீடியோல பார்ப்போம். அது என்ன நிலையில் மாறி இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். சமைச்ச உணவை கையை போட்டு பெரட்டுறோம். இதை அசியூம் பண்ணி பாருங்க, எப்படி இருக்கும் இந்த வயிற்றுக்குள்ள அப்படிங்கிறத அசியூம் பண்ணி பாருங்க. கைகளை வச்சு, கைப்பட்டாலே உணவு கெட்டு போயிடும் நம்ம சொல்றோம். அந்த கையை வச்சு பிணைஞ்சு அந்த உணவை எடுத்து நம்ம வாயில வைக்கிறோம். அப்ப அந்த உணவுல எச்சில் கலக்குது. ஃபர்ஸ்ட் கைப்பற்றுச்சு, ரெண்டாவது எச்சில் கலக்குது, மூன்றாவதாக இந்த குடல் அந்த உணவு குழாய் வழியா உள்ள போகுது. உள்ள போய் அது அந்த டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் ஆசிட்ஸோட கலக்குது. இப்ப இது வரைக்கும் நமக்கு இருக்கட்டும். அதுக்கப்புறம் எங்க போகுதுன்றது ரெண்டாம் கட்ட ஜீரணம் அடுத்த வீடியோல பார்ப்போம். இப்ப வயிறு வரைக்கும் நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோம். இந்த வயிற்றுல எச்சில் கலந்து கைப்பட்டு ஆசிடோட கலந்து 4 மணி நேரம் அந்த உணவை வயிற்றுக்குள்ள நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். டைஜஷனுக்கு 4 மணி நேரம் ஆகும்னு சொல்றோம். இப்படிப்பட்ட ஒரு உணவை நம்ம 4 மணி நேரம் இப்படி எச்சில் கலந்து கைப்பட்டு ஆசிட் ஊற்றி கலந்து ஒரு உணவை நம்ம 4 மணி நேரம் வச்சுட்டு அதை திறந்து பார்த்தோம் அப்படின்னா, மூடி வச்சுட்டு, ஏன்னா க்ளோஸ்டு ஏரியா, மூடி வச்சுட்டு திறந்து பார்த்தோம்னா எந்த அளவுக்கு வாடை இருக்கும், எந்த அளவுக்கு அதனுடைய மேபி அதில் புழு கூட உருவாயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த நிலையில் நம்மளுடைய வயிற்றுக்குள்ளே அது இருக்கும். இப்போ அதை எடுத்து நம்மளால பார்க்கறதுக்கே அதை சகிக்காது. அந்த மாதிரியான ஒரு நிலையில தான் அந்த உணவு உள்ள இருக்கு. அப்போ அது நோயை உருவாக்குமா உருவாக்காதா? இது உங்களுடைய ஒரு கேள்விக்கு இருக்கட்டும். இதற்கு பதில் இருக்கவங்க இல்லை இதுலேயும் சந்தேகம் இருக்கவங்க நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப இதை தாண்டி இரண்டாம் கட்ட ஜீரணத்துக்கு போகும். சரி, எது இரண்டாம் கட்ட ஜீரணத்துக்கு போகும், எது முதல் கட்ட ஜீரணத்துக்கு இருக்குன்றதை நம்ம இங்க பாத்திரலாம். எளிமையாக ஜீரணிக்கக்கூடிய உணவுகள். எனக்கு நான் சாப்பிட்டேன் அப்படின்னா எனக்கு அது அடுத்த 2 மணி நேரத்துலயே 3 மணி நேரத்துலயே அகெயின் பசி எடுக்கணும். எனக்கு வயிற்றுல பொறுமல் இருக்கக்கூடாது, வயிறு உருட்டிக்கிட்டே இருக்கு, பெரட்டிக்கிட்டே இருக்கு, இல்லை எனக்கு எதுக்களிக்கிற மாதிரி இந்த மாதிரி எந்த சிம்டமும் இருக்கக்கூடாது. அதையும் தாண்டி நான் சாப்பிட்டேன் அப்படின்னா எனக்கு அது புத்துணர்ச்சியை கொடுக்க வேண்டும். உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடாது. இந்த மாதிரியான நிலைகளை கொடுக்கக்கூடிய உணவுகள் எதுவாக இருப்பினும் அது எளிமையாக ஜீரணிக்கக்கூடிய உணவுகள், வயிற்றிலேயே ஜீரணமாயிரும். ஸோ இதோட நம்ம முதல் பாகத்தை முடிச்சுக்கலாம். இதுதான் முதற்கட்ட ஜீரணம். இந்த வயிற்றாலையும் ஜீரணிக்க முடியாமல் என்னால் இதுக்கு மேலே இதெல்லாம் ஜீரணிக்க முடியாது, ரொம்ப ஹார்ட் டைஜஸ்ட் நம்ம எதெல்லாம் சொல்றோமோ அதெல்லாம் இரண்டாம் கட்ட ஜீரணத்திற்கு அடுத்த உறுப்புக்கு போகும். அது எந்த உறுப்புக்கு போகும், அங்க யாரு ஜீரணிக்கிறதுக்கு உதவி பண்றா, அது எவ்வளவு நாள் டைம் எடுக்கும், அது என்ன நிலையில் இந்த உடம்புக்குள்ள இருக்கும், இதை பத்தி எல்லாமே ரெண்டாவது பாகத்துல முழுமையா பார்க்கலாம். தொடர்ந்து இது மாதிரியான வீடியோஸ் வேணுங்கிறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடலியலும் உளவியலும் அப்படிங்கிற ஆன்லைன் வகுப்புக்கு கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்குறேன், தொடர்பு கொண்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. நன்றி.